நீங்கள் உடனடியாக இப்போது கல்யாணம் பண்ணிக்க போகிறீங்களா? கல்யாணம் பண்ணுறதுக்கு முன்னால் 48 மணி நேரம், 24 நாட்கள். ஆனால் பலருக்கு நேரம் இல்லை. அந்த 24 நாள் வகுப்பில் இருக்கிற மிக மிக முக்கியமான விஷயம்லாம் சொல்லி கொடுத்துருவாங்க. ஒரு 18 வயசுக்கு மேலே இருக்கிற எல்லாரும் தெரிஞ்சு கொள்ள வேண்டிய ஒரு அருமையான தேவையான ஒரு வகுப்பு. மாதவிடாய் சம்பந்தப்பட்ட, கர்ப்பப்பை சம்பந்தப்பட்ட, பெண்கள் சம்பந்தப்பட்ட எந்த வியாதி இருந்தாலும் 24 நாள் வகுப்பு நடத்தியிருக்கிறாங்க ஆன்லைனில். ஒவ்வொரு நாளும் 2 மணி நேரம். யோசிச்சு பாருங்க. வாழ்க வையகம். நண்பர்களே, தாந்திரீக தாம்பத்தியம் 5 நாள் விருப்பத்தொகை ஆன்லைன் வகுப்பு. நீங்கள் உடனடியாக இப்போது கல்யாணம் பண்ணிக்க போகிறீங்களா? கல்யாணம் பண்ணுறதுக்கு முன்னால் மாப்பிள்ளையும் மணப்பெண்ணும் 5 நாள் தாந்திரீக தாம்பத்திய வகுப்பில் கலந்துக்கிட்டு திருமணம் செய்யுங்க, நல்லா இருப்பீங்க. ஏற்கனவே திருமணமான நபரா, கணவன் மனைவி ஒன்றா வாழ்ந்துட்டு இருக்கீங்களா? உடனடியாக தாந்திரீக தாம்பத்தியம் 5 நாள் ஆன்லைன் வகுப்பில் கலந்துக்குங்க. உங்கள் தாம்பத்தியம் சிறப்பாக இருக்கும். உடலுறவு சம்பந்தமாக பிரச்சனைகள் இருக்கா? கணவனுக்கும் மனைவிக்கும் உள்ள தாம்பத்தியம் சம்பந்தப்பட்ட பிரச்சனைகள் இருக்கா? அருமையான தீர்வு. 5 நாள் தாந்திரீக தாம்பத்தியம் விருப்பத்தொகை ஆன்லைன் வகுப்பில் கலந்து கொள்ளுங்கள். உங்கள் பிரச்சனையெல்லாம் தீர்ந்துடும். குழந்தையின்மை பிரச்சனை இருக்கா? நான் நடத்தும் தாந்திரீக தாம்பத்தியம் 5 நாள் விருப்பத்தொகை ஆன்லைன் வகுப்பில் கலந்துக்கங்க. உங்களுக்கு குழந்தை பாக்கியம் கிடைக்கும். ஆண்மை குறைவு பிரச்சனை இருக்குதா? 5 நாள் தாந்திரீக தாம்பத்தியம் விருப்பத்தொகை வகுப்பில் ஆன்லைனில் கலந்துக்குங்க. உங்களுக்கு ஆண்மை குறைவு சரியாயிரும். மாதவிடாய் சம்பந்தப்பட்ட, கர்ப்பப்பை சம்பந்தப்பட்ட, பெண்கள் சம்பந்தப்பட்ட எந்த வியாதி இருந்தாலும் 5 நாள் தாந்திரிக தாம்பத்தியம் விருப்பத்தொகை ஆன்லைன் வகுப்பில் கலந்துக்குங்க. பெண்கள் சம்பந்தப்பட்ட, கர்ப்பப்பை சம்பந்தப்பட்ட, மென்சஸ் சம்பந்தப்பட்ட எல்லா பிரச்சனையும் சரியாயிரும். தந்திரா சம்பந்தமாக தெரிஞ்சுக்கணும்னு ஆசை இருக்கா? 5 நாள் தாந்திரிக தாம்பத்தியம் விருப்பத்தொகை ஆன்லைன் வகுப்பில் கலந்துக்கங்க. தந்திரா சம்பந்தப்பட்ட புத்தகம் வாங்குவதற்கு உங்கள்கிட்ட பணம் இல்லையா? விருப்பத்தொகை வகுப்பு 5 நாள் வகுப்பு தாந்திரிக தாம்பத்தியம் கலந்து கொள்ளுங்கள். தாந்திரிக தாம்பத்தியம் சம்பந்தமாக, தந்திரா சம்பந்தமான பென்ட்ரைவ் வாங்குறதுக்கு உங்ககிட்ட பணம் இல்லையா? பரவாயில்ல, 5 நாள் ஆன்லைன் வகுப்பு, விருப்பத்தொகை வகுப்பு, தந்திரா இந்த வகுப்பில் கலந்துக்கங்க. தந்திரா சம்பந்தப்பட்ட ஆன்லைன் வகுப்பில் கலந்துக்கிறதுக்கு உங்களுக்கு பணம் இல்லையா? பரவாயில்லைங்க, விருப்பத்தொகை வகுப்பு, தந்திரா வகுப்பு, 5 நாள் வகுப்பு கலந்து கொள்ளுங்கள்.
தந்திரா சம்பந்தப்பட்ட கோர்ஸ் நேரடியாக கலந்துக்கிறதுக்கு உங்ககிட்ட போக்குவரத்துக்கு லீவு பணம் இல்லையா? பரவாயில்லைங்க. தாந்திரீக தாம்பத்தியம் 5 நாள் வகுப்பு விருப்பத்தொகை வகுப்பில் கலந்து கொள்ளுங்கள். தந்திரா ஆக்சுவலாங்க நம்ம எல்லாருமே கல்யாணம் பண்ணி குழந்தை பெற்றுக்கிட்ட எல்லாருமே நமக்கு ஒரு நினைப்பு இருக்கும். நமக்கு தெரியாத தந்திராவா, நாம் பார்க்காத தாந்திரீகமானு இருக்கும். ஆனால் உண்மையான தந்திரா புரியும் பொழுதுதான் அடடா இதில் இவ்வளோ விஷயம் இருக்குதா அப்படிங்கிறது நமக்கு புரியும். இப்போது நான் வந்து கொஞ்சம் வருஷத்துக்கு முன்னால் எனக்கு ஒரு நண்பர் வந்து லிங்கேஸ்வரன் ஒரு நண்பர் ஒரு புத்தகத்தை எனக்கு கொரியர் அனுப்புகிறார். தந்திரா வழியில் தாம்பத்திய வாழ்க்கைன்னு திரு போதி பிரவேஷ் அவர்கள் எழுதின புத்தகம். இந்த புத்தகத்தை அனுப்புகிறாரு, 500 பேஜ். தயவு செய்து படிங்க. நான் இந்த புத்தகத்தை படிக்க நிறைய நேரம் எடுத்துக்கிட்டேன். ஆரம்பத்தில் படிக்கும் பொழுது முதல்ல ஒரு 250 பேஜுக்கு கதைகள் இருக்கும். கற்காலத்தில் எப்படி மனிதர்கள் வாழ்ந்தாங்க, அப்போ எப்படி தாம்பத்தியம் இருந்துச்சு, வேட்டையாடுற காலத்துலேருந்து இருக்கும். ஒரு 250 பேஜுக்கு அப்புறம் தான் சப்ஜெக்டே வரும். எனக்கு இதில் இந்த புத்தகத்துடைய முக்கியத்துவம் அவங்க புரியல. அப்புறம் கொஞ்சம் கொஞ்சமாக அவர் திரும்ப திரும்ப மெயில் பண்ணி ஃபோன் பண்ணி தயவுசெய்து படிங்க, முக்கியமான விஷயம் இருக்குன்னு சொன்னோன்னே நான் முழுமையாக படிக்கும் பொழுது தான் புரிஞ்சுது இந்த அருமையான பொக்கிஷத்தை. ஒரு அற்புத புதையல்னு எழுதியிருக்கிறார். இது ஆண்களும் சரி பெண்களும் சரி எல்லோரும் படிக்க வேண்டிய ஒரு அவசியமான புத்தகம். தந்திரா சம்பந்தமாக தமிழில் ஒரு 500 பேஜுக்கு ஒரு புத்தகம் இருக்கிறது உண்மையிலேயே நம்மெல்லாம் பாக்கியசாலிகள். போதி பிரவேஷ் அவர்கள், அவர் நான் வாழ்த்துறேன், பாராட்டுறேன் இந்த ஒரு அற்புதமான விஷயத்தை உலக மக்களுக்கு கொடுத்ததுக்காக. நல்லா கவனிங்க. இது வந்து பல பேர் நினைக்கிறாங்க, இதெல்லாம் என்னங்க, அதெல்லாம் வந்து தந்து அதெல்லாம் கற்றுக்கூடாது, ஒரு அசிங்கமாக, இது வந்து பேசுறதுக்கு உரிய விஷயமா இல்லாமல் அப்படியெல்லாம் இல்லைங்க. இதை கற்றுக்கிறதுல அசிங்கமாக அவமானமாக கிடையாதுங்க. நம்மெல்லாம் தந்திரம் மூலமாக தான் பிறந்திருக்கோங்க. அதாவது கல்யாணம் பண்ணி வைப்பாங்களாமா, இன்னும் கர்ப்பமாகலையான்னு கேட்பாங்களாமா, ஆனால் ஒன்றுமே சொல்லித்தர மாட்டாங்களாமா, சண்டை போட்டுக்கிட்டா ஒழுங்காரு ஒழுங்காருன்னு சொல்லுவாங்களாமா. இது என்னங்க நியாயம்? யோசிச்சு பாருங்க. ஒரு வாஷிங் மிஷின் வாங்கினா, ஒரு டிவி வாங்கினா யூசர் மேனுவல் கொடுக்குறாங்களா இல்லையா? ஒரு செல்ஃபோன் வாங்குறீங்க, யூசர் மேனுவல் கொடுக்குறாங்களா இல்லையா? மனைவிக்கு கணவனுக்கு யூசர் மேனுவல் கொடுத்தாங்களா? தாம்பத்தியம் எப்படி பண்ணுறதுங்கிறது பள்ளியில் இருக்கா, காலேஜில் இருக்கா, அம்மா சொல்லி தந்தீங்களா, அப்பா சொல்லி தந்தீங்களா? யாருமே சொல்லி கொடுக்காம கண்ணை கட்டி காட்டில் விட்ட மாதிரி கல்யாணம் பண்ணி கொடுத்துட்டு ஒழுங்காரு ஒழுங்காருன்னு எப்படிங்க இருக்க முடியும்? இது நமது தமிழர் பரம்பரையில் பண்பாட்டில் பாரம்பரியமாக ஊர்னது. இதை மறைக்கப்பட்டது.
ஒரு கணவனும் மனைவி ஒன்று சேர்ந்தா 2 பேர்த்துக்குமே 10 முறை ஒன்று சேரும் பொழுது ஒரு 7 முறை 6 முறை, அதாவது 5க்கு மேல உச்சகட்டத்தை அடைஞ்சாதான் அவர்கள் உடல் ரீதியாக மன ரீதியாக அந்யோன்யமாக அன்பாக சிறப்பாக வாழ முடியும். தந்திராவெல்லாம் கத்துக்கிட்டா ப்ராப்பரா அப்ளை பண்ணா 10க்கு 10 மார்க் எடுக்கலாங்க. 10 முறை ஒன்று சேர்ந்தா 10 முறையும் 2 பேரும் உச்சகட்டத்தை அடையலாம். இங்க பாருங்க, தந்திரன்னு என்ன மறுபடியும் சொல்றேன். கணவனும் மனைவியும் ஒன்று சேரும் பொழுது இருவரும் உச்சகட்டத்தை அடைவதுதான் அதற்கான பயிற்சி, டெக்னிக், அதற்கான மெத்தட், அதற்கான சூத்திரம் தான் தந்திரா. ஆனா தந்திராவே தெரியாம கூட நீங்க உச்சகட்டத்தை அடைய முடியும். அதாவதுங்க, நான் தாந்திரிக தாம்பத்தியம் அப்படிங்கிற பேர்ல, தந்திரா அப்படிங்கிற பேர்ல 24 நாள் வகுப்பு நடத்தியிருக்கிறேங்க ஆன்லைன்ல. ஒவ்வொரு நாளும் 2 மணி நேரம். யோசிச்சு பாருங்க, 48 மணி நேரம். இந்த 48 மணி நேரத்துல உலகில் இருக்கிற எல்லா விஷயங்களையும் தாம்பத்தியம் சம்பந்தமா, தந்திரா சம்பந்தமா, காமசூத்ரா சம்பந்தமா அனைத்து விஷயத்தையும் கிளியரா புரிகிற மாதிரி வகுப்பெடுத்திருக்கிறேங்க. 48 மணி நேரம், 24 நாட்கள். ஆனா பலருக்கு நேரம் இல்லை, அந்த அவ்வளோ நேரம் பார்க்கறதுக்கு நேரம் இல்லை அப்படிங்கிறவங்க முதல்ல பேசிக்கா 5 நாள் தாந்திரீக தாம்பத்தியம் விருப்பத்தொகை ஆன்லைன் வகுப்புல முதல்ல கலந்துக்கங்க. இந்த 5 நாள் கலந்தாவே அந்த 24 நாள் வகுப்புல இருக்கிற மிக மிக முக்கியமான விஷயம்லாம் சொல்லி கொடுத்துருவாங்க. முதல்ல இந்த வகுப்புல கலந்துக்கிட்டு நீங்க பயன்பெறுங்கள். அதுக்கப்புறமா அந்த வகுப்புல கலங்குறது சம்பந்தமா நீங்க அப்புறம் யோசிச்சுக்கலாம். முதல்ல இந்த வகுப்புல கலந்துக்கங்க. 24 நாள் வகுப்புல கலந்துக்கிறது சம்பந்தமா அப்புறமா நீங்க யோசிச்சுக்கலாம். எனவே நண்பர்களே, தாந்திரீக தாம்பத்தியம் 5 நாள் வகுப்பு, விருப்பத்தொகை வகுப்பு கலந்து கொள்ளுங்கள், தந்திரா தெரிந்து கொள்ளுங்கள்.
இந்த வகுப்பு மார்ச் 10ஆம் தேதி முதல் 14ஆம் தேதி வரை ஆன்லைன் மூலம் நடைபெறுகிறது.
இந்த வகுப்புல கலந்துக்கணும்னா anatomictherapy.orgங்கிற வெப்சைட்டில் போய் ப்ரோக்ராம் ஃபைண்டர் அப்படிங்கிற இடத்துல சர்ச் பட்டனில் போய் தந்திரா அப்படின்னு டைப் பண்ணிங்கன்னா இந்த 5 நாள் வகுப்புடைய டீட்டெயில்ஸ் இருக்கும். நீங்கள் அதில் போய் விருப்பத்தொகை செலுத்தி, விருப்பத்தொகை அப்படின்னு என்னென்னா குறிப்பிட்ட கட்டணம் கிடையாது, உங்கள் விருப்பத்துக்கு டொனேஷன் மாதிரி எவ்வளோ வேணால் கொடுக்கலாம். இப்படி விருப்பத்தொகை செலுத்தி நீங்கள் பதிவு செஞ்சீங்கன்னா அந்த லிங்க் உங்களுக்கு வரும். நண்பர்களே, தாந்திரீக தாம்பத்தியம் 5 நாள் விருப்பத்தொகை ஆன்லைன் வகுப்பில் கலந்து கொள்ளுங்கள். தந்திராவை புரிந்து கொள்ளுங்கள். தந்திரா என்பது ஒரு 18 வயசுக்கு மேல் இருக்கிற எல்லாரும் தெரிஞ்சு கொள்ள வேண்டிய ஒரு அருமையான தேவையான ஒரு வகுப்பு. கலந்து கொள்ளுங்கள், பயன்பெறுங்கள். இப்படிக்கு healer baskar.